ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, அகிலம் முழுவதும் நான் தேடினாலும் உன்னை போல ஒருத்தியை நான் இனிமேல் பார்க்க முடியாது. அதே போல அகிலம் முழுக்க நான் தேடினாலும் அவளைப் போல ஒருவளை நான் இனிமேல் பார்க்க முடியாது என்ற முடிவை எடுத்துவிட்டுத்தான் இப்போது உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். அன்பு குழந்தையே, நாளை மறுநாள் பொய் வழக்கு உன் மீது தொடுக்க இருக்கிறாள் ஒருத்தி. நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இந்த பழி உன் மீது விழுந்துவிட்டால் வாழ்நாள் முழுவதும் நீ எழுந்திருக்க முடியாமல் முடமாகி மூலையில் கிடக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த பழி பாவத்தை உன் மீது செலுத்த இருக்கிறாள் என் அன்பு பிள்ளையே. எப்போதும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். யாரை நம்புவது என்ற கேள்வி உனக்குள் இருந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் யாருடைய பேச்சிலும் மயங்கி விழுந்து விடாதே என் தங்கமே. இந்த நேரத்தில் தெய்வத்தின் வாக்கு உன் செவிகளில் விழுந்து கொண்டிருக்கிறது என்றாலே நாளை மறுநாள் உன்னை உன் ஆதி பராசக்தி காப்பாற்றுவேன் என்ற நம்பிக்கையோடு இதை முழுமையாக கேள். நேரமில்லை என்று தள்ளிவிட்டு போகத்தான் சொல்லும் உன் விதி விளையாடும். அதை கேட்காமல் சிறிது நேரத்தை நீ எனக்காக செலவிட்டு இதை முழுமையாக கேட்டாய் என்றால் உன் வாழ்க்கையில் வரப்போகும் விளையாட்டை நான் அடியோடு நிறுத்தி விடுவேன் இப்போதே. தங்கமே, உன் அருகில் உன்னை சுற்றி இருக்கும் விதியின் விளையாட்டும் உன் எதிரிகளின் விளையாட்டும் அதிகமாக இருக்கிறது என்று தெரிந்தும் சில நேரங்களில் உன் மனதில் தேவையில்லாத எண்ணங்கள் தோன்றினாலும் அதை நீ கேட்கக்கூடாது என்று நான் கூறினாலும் அதை நீ தள்ளிவிட்டு விட்டு உன் மனது சொல்வதை கேட்டு ஆடிக்கொண்டுதானே இருக்கிறாய். அப்போது வீண் பழிபாவங்கள் அனைத்தும் உன் மீது விழத்தானே செய்யும். எந்த வேலையை கைத்தொட்டாலும் அதில் ஜாக்கிரதை வேண்டும் என்று பலமுறை கூறியிருக்கிறேன். யாரிடமும் ஜாக்கிரதையாக இரு, ஜாக்கிரதையாக பழகு என்று கூறியிருக்கிறேன். யார் எதை பேசினாலும் சந்தேக கண்களோடே ஒரு கண் பார்த்தால் எந்த ஒரு தவறையும் தவிர்த்து விடலாம் என்று நான் உன்னிடம் கூறியிருக்கிறேன். இதையெல்லாம் நீ செய்கிறாயா? இல்லை என் பிள்ளையே. யாரிடம் செய்கிறாய் தெரியுமா? என்னிடம், அதாவது தெய்வத்திடம் செய்கிறாய்.
தெய்வத்தை சோதித்து பார்க்கிறாய். தெய்வத்தின் வாக்கின் மீது நம்பிக்கை இல்லாமல் போகிறது. தெய்வம் இருக்கிறதா இல்லையா என்ற நம்பிக்கை உனக்கு இல்லாமல் போகிறது. சில நேரங்களில் என் வாக்கின் மீது நம்பிக்கை உனக்கு இல்லாமல் போகிறது. யாரையெல்லாம் நம்பக்கூடாதோ அவர்களையெல்லாம் நம்பிவிட்டு நம்ப வேண்டும் என்று இருக்கும் தெய்வத்தை நீ சந்தேகித்து தள்ளி வைத்து பார்க்கிறாய். நீ உன் ஆழ்மனம் எனக்கு தெரியாது என்று நினைக்கிறாயா? உன் மனதில் நினைப்பதை நான் அறிவேன் என் பிள்ளையே. உன் மனதில் நினைப்பதை என்னிடம் மறைத்து வைக்க பார்க்கிறாயா நீ? தங்கமே, நான் சொல்வதை இப்போதாவது கேள். பழி பாவத்தை உன் மீது சுமத்தி உனக்கு மொட்டை அடித்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி வீதியில் உலாவர வைத்து அனைவரது முன்னிழலும் தலை குனிந்து நீ நிற்கும் நிலையை உனக்கு உருவாக்கிவிட்டாள் அவள். அதை நாளை மறுநாள் உனக்கு தருவேன் என்று தீர்மானித்து விட்டாள் அவள். நீ தப்பித்துக் கொள்வது அவசியமான ஒன்று. எது இருக்கிறதோ இல்லையோ, மானத்தையும் மரியாதையையும் எதிர்பார்க்கும் உன்னிடத்தில் அதையும் இல்லாமல் செய்ய வேண்டும் என்று அவள் எதிர்பார்க்கிறாள். என் அன்பு பிள்ளையே, இன்று நான் வந்ததே அவளை அழிக்கத்தான் வந்தேன். நாளை ஒருத்தி உன்னை தேடி வருவாள் ஒரு காரியத்தை உன்னிடம் கேட்பதற்காக. எக்காரணத்தை கொண்டும் அந்த காரியத்தை அவளுக்கு நீ செய்து கொடுத்து விடாதே. அவளுக்கு உதவி செய்யும் நோக்கத்தில் நீ சென்றால் அவள் அந்த பழியில் உன்னை போட்டு உன்னை அவமதிக்க காத்திருக்கிறாள். பொய் வழக்கு உன் மீது போடப் போகிறாள். ஜாக்கிரதையாக இரு. நாளை உன்னை தேடி வரும் அவள் யாரென்று உனக்கு இப்போது இன்னும் சிறிது நேரத்தில் அடையாளம் காட்டுவேன். இது உனக்கு அவசியமான வாக்கு என்று நீ நினைத்தால், என் மீது நீ நம்பிக்கை முழுமையாக வைத்திருக்கிறாய் என்றால், உன் அன்னைக்கு காணிக்கை கொடு. இப்போது உன் அன்னை உன் காணிக்கையை எதிர்பார்த்து காத்திருப்பேன். இப்போது அந்த காணிக்கையை வைத்துத்தான் உன் நம்பிக்கை எனக்கு எத்தனை இருக்கிறது என்று நானும் உறுதிப்படுத்துவேன். ஓம் சக்தி. நன்றி.